தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே பெரும்பாலும் விவாதிக்கப்படத்தக்க விடயங்களாக இருந்த விடயங்களின் காணொளி தொகுப்பாகத்தான் இன்றைய காணொளி தொகுப்பு இருக்கின்றது. அவன் எங்களுடைய செல்லப்பிள்ளை, நாங்கள் அவனை பார்த்துக் கொள்கின்றோம், நீங்கள் யாரும் அவனை பற்றி குறை கூற வேண்டாம். இதுதான் இன்றைய நிலையிலே மக்களது நிலைப்பாடாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனா விடயத்திலே பெரும்பாலான பதிவுகள் பின்னூட்டங்களினை பார்க்கின்ற பொழுது மக்களது மனோநிலை வந்து என்னதான் இருந்தாலும் அவன் எதை என்றாலும் கதைக்கட்டும், ஒரு தாயினது மனோநிலையிலே ஒரு பிள்ளை வந்து என்னதான் சின்ன சின்ன குழப்படி விட்டாலும் சொல்லு கேட்காட்டிலும் அந்த மன்னித்து அருளுகின்ற குணம் போல அவனது நோக்கங்கள் சரியானவையாக இருக்கின்றன. ஆனால் அவன் அதனை செயற்படுத்துகின்ற விதங்கள் தான் தவறாக இருக்கின்றது என்ற மனோநிலையிலே தான் மக்கள் இருக்கின்றார்கள். இது இப்படி இருக்க வைத்தியர் அர்ச்சுனாவினை விடுதலை செய்வதற்காக நகர்த்தல் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது இன்றைய தினம். அதன் மூலம் பிணை கோரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிணை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் மக்களிடையே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்படியான விடயங்களை இந்த காணொலி ஆராயவிருக்கின்றது. வாருங்கள், காணொலிக்குள் தொடர்ந்து செல்லலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அனைவருக்கும் தெரியும், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலே ஒரு குழந்தையை பிரசவித்த தாய் ஒருவர் சில வாரங்களுக்கு பின்னர் குருதிப்பெருக்கு ஏற்பட்டு அதனுடைய சிகிச்சைகள் பலனின்றி உயிரிழந்திருந்தார். இது தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையிலே சென்று சில விவாதங்களிலே ஈடுபட்ட சமயத்திலே, அங்கே கேள்விகளை கேட்ட சமயத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இன்றைய தினம் வந்து அதற்குரிய வழக்கு தவணை வந்து ஏழாம் திகதியாக காணப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் நகர்த்தல் பத்திரம், அதாவது மோஷன் தாக்கல் செய்யப்பட்டு பிரபல சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் அவர்கள் வந்து ஒரு மோஷனை தாக்கல் செய்து கௌரவ மன்றில் மாண்புமிகு நீதிபதி அவர்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அவரினை இன்றைய தினம் பிணை வழங்கப்பட்டு விடுதலை செய்யுமாறு அந்த கோரிக்கையை விடுத்திருந்தார். ஆனால் கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது மக்களுக்காக கேள்வி கேட்க போனவர் இன்றைய தினம் சிறையிலே மீண்டும் அடைக்கப்பட்டிருக்கின்றார் ஏழாம் திகதி வரை. ஏழாம் திகதி தான் தெரியும் அவர் விடுதலை செய்யப்படுவாரா அல்லது தொடர்ந்தும் சிறையில் அடைக்கப்படுவாரா என. ஆனால் இன்றைய தினம் மக்களது எண்ண ஓட்டங்களை பார்க்கின்ற போது தங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு பிள்ளை, அதாவது ஒரு வீட்டிலே ஒரு செல்ல பிள்ளை மாதிரி யாராவது இருப்பார்கள் தானே, அவர் வந்து தொடர்ந்து ஏதாவது சுட்டித்தனமாக குழப்படி விட்டு கொண்டிருப்பார் அல்லது ஏதாவது கதைத்து கொண்டிருப்பார். குறித்த வைத்தியரும் வந்து இப்போ ஒரு அண்மைய நாட்களிலே வந்து அனைத்து மக்கள் மத்தியிலுமே ஒரு நீங்காத இடத்தை பிடித்தவராக, அதாவது அரை மணி தியாலத்துக்கு ஒரு தடவை ஏதாவது முகப்புத்தகத்திலே போட்டுக் கொண்டிருப்பார். எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரே இடத்திலே ஒரே பாயிண்டிலே குவித்து நிறைய பேரை தன்னை பின்தொடர் வைத்தவர். உண்மையாக அது ஒரு திறமைதான்.
அப்படி இருக்க பல பல லைவுகளை இடையிடையே விடுவார். ஆனால் இப்போது இன்றுடன் இரண்டு நாட்களாக எந்த விதமான நேரலைக்கும் அவர் வரவில்லை. அப்ப நிறைய பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு, அவர் தொடர்பான விடயங்கள் என்ன அப்டேட்டில் இருக்கிறதுன்னு சொல்லி பார்ப்பார்கள். அப்ப பார்க்கின்ற போது நிறைய மக்கள் வந்து சரியான விசனத்துக்குள்ளாகி இருப்பதாகத்தான் அதனுடைய பதிவுகளூடாக பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நிறைய மக்கள் வந்து உதாரணமாக ஐயா படத்திலே வருகின்ற அந்த ஐயா துறை அந்த பாடலை வந்து குறித்த வைத்தியருக்கு வந்து எடிட் செய்து போட்டு நிறைய பகிர்வுகள் வந்திருக்குது. அதை நீங்கள் முகப்புத்தகத்தினூடாக பார்த்திருக்கலாம். இப்படியாக நிறைய விவாதங்கள் பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மக்களது எண்ண ஓட்டம் என்னவோ, அவர் சொல்கின்ற விடயங்கள் வந்து சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும் சரி, அல்லது சிலரது மனதினை காயப்படுத்தும் விதமாக இருந்தாலும் சரி, ஆனால் அவர் செய்கின்ற சில விடயங்கள், அவர் தட்டி கேட்கின்ற விடய தலைப்புகள் வந்து மக்களது நலனுக்காக இருக்கின்றது என்பதிலே மக்கள் அவருடன் நிற்கின்றார்கள். இது இப்படி இருக்க அவரை விமர்சனம் செய்கின்றவர்களே வந்து அவருக்கு ஆதரவான பதிவுகளை இடுவதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக அவர் தட்டி கேட்ட முறைதான் பிழை, அல்லது அவர் எங்களை பிளாக் செய்து வைத்திருக்கின்றார், ஆனால் அவர் கேட்கின்ற அந்த விடய தலைப்புகள் வந்து உண்மையாக ஆராயப்பட வேண்டியவை என்றது தொடர்பான விவாதங்களும் வந்து போய்கொண்டிருக்கின்றது. இது இப்படி இருக்க மக்கள் என்ன சொல்லினோம்டா, இப்படித்தானே இப்ப ஒரு வீட்டுல வந்து ஒரு பிள்ளை இருப்பான், அவன் வந்து சில விஷயங்களை செய்வான், ஆனா சரியான குழப்படியா இருக்கும், அதாவது நோட்டி போய்ன்னு சொல்லிப்பினும் அவன் அம்மா வந்து ஒரு காலம் அவைய விட்டு கொடுக்க மாட்டா, என்னதான் குழப்படியா இருந்தால். கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான ஒரு பக்குவத்துல வந்து மக்கள் இதை ஒரு பார்வையில வந்து இப்ப பின்னூட்டங்கள் இட்டு கொண்டிருக்கணும். சில பேர் வந்து வைத்தியர் செந்தூரன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் வந்து அவருக்கு ஒரு ஆலோசனை கூறுவது போலவும், அவரை வந்து சில விஷயங்கள்ல அவர் அவசரப்படுறதை குறைக்க வேணும் என்று சொல்ற மாதிரியும் சில பேர் எழுதியிருக்கணும். எழுதினாக்கள்ல இன்னும் சில பேர் எப்படி எழுதியிருக்கணும் என்று சொன்னால் அதுக்கு எதிராக வந்து நீங்கள் எல்லாம் அப்படி கதைக்க கூடாது, அவற்றை வேலை எங்களுக்கு தெரியும், அவர் எங்களுக்கும் சகோதரன் மாதிரி தான், அவர் எங்களுடைய பிள்ளை, அவர் எங்களுடைய தம்பி, அவர் எங்களுடைய அண்ணா, அவர் வந்து எங்களுடைய விடயங்களுக்காகத்தான் சண்டை பிடிக்கிறார் என்ற மாதிரி ஆதரவாகவும் வந்து எழுதியிருக்கிறார்கள். வைத்தியர்கள் எல்லா வைத்தியர்களது பேரும் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதால இந்த விடயத்தை வித்தியாசமாக கையாளுவோம் என்ற நோக்கத்துல எழுதின மாதிரி தான் அவற்றை அந்த அணுகுமுறைகள் இருந்தது. ஆனாலும் சில சில விடயங்கள்ல அவர் வந்து இந்த வெளிநாட்டவர்கள் தொடர்பாக கதைச்ச விடயங்கள்ல வந்து கொஞ்சம் அவர் அதை யோசிச்சிருக்கலாமோன்று எனக்கு படுது. எது எப்படியோ அர்ச்சுனா வந்து அது எங்கட படியன், நாங்க பார்த்துக்கொள்றோம், அவனுக்கு டிசிப்ளின் நாங்க படிப்பிக்கிறோம், அவன் என்னதான் சொன்னாலும் நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கோ, நாங்கள் வந்து அதை கேட்கறதுக்கு இப்ப தயார் இல்லை, ஏனென்று சொன்னா அவன் எங்களுக்காக கதைக்கிறான் என்று மக்கள் நிக்கினம். அது பதிவுகள் ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. உண்மையை சொன்னால் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு மக்களினது மனதிலே வந்து ஒரு தவிப்பும் ஒரு ஏக்கமும் ஒரு வாஞ்சையும் இருந்தது. எங்களுக்கு இப்படி ஒருவர் வரமாட்டாரா, அல்லது எங்கள் தொடர்பாக உண்மையாக உரிமையுடன் வெளிப்படையாக டிரான்ஸ்பரன்சி, நான் அவரது நேர்காணலிலையும் குறிப்பிட்டிருப்பேன், இந்த டிரான்ஸ்பரன்சியா இருக்க மாட்டாரான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்த சமயம் வைத்தியர் அர்ச்சுனாவினுடைய சில கருத்துக்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்குது. விமர்சனங்களுக்கு அப்பால வந்து அவர் வந்து மக்கள் வந்து ஒரு செல்வாக்குமிக்க நபராக மாறியிருக்கிறார் என்றுதான் மறுக்கப்பட முடியாத உண்மை. அனைத்து மக்களும் சரியாக அவரை வழிநடத்தி ஒரு நல்ல ஒரு எங்களுடைய நாட்டுக்கு சேவை செய்யத்தக்க ஒரு வைத்தியராகவோ அல்லது பொதுஜனவாதியாகவோ கொண்டு வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய இலக்கும். இதுல வந்து யாரும் பாதிக்கப்படக்கூடாது, யாரினது பெயர்களும் வந்து அடிபட்டு போகக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆக்கபூர்வமான விமர்சனங்களை வந்து முன்வைக்க வேண்டும். எங்களது சமூகத்தினது உயரிய இலக்கு தான் எங்களுடைய நோக்காக இருக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல வந்து தமிழ் எந்திரன் ஊடகம் வந்து தனது கருத்தினை பதிவு செய்ய முற்படுகின்றது. மக்களது பார்வையில எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்து இப்படியே தொடரத்தான் போகுது. ஆனா வந்து அர்ஜுனா வந்து என்னதான் செய்தாலும் எங்களுக்கு வந்து அவர் எங்களை ரெப்ரசன்டேட்டிவா மாறி இருக்கிறார். அதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். அவரில் சில சில விமர்சனங்கள் இருந்தால் அதை நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். இந்த மாதிரி தான் மக்கள் இருக்கணும். இதால வந்து நிறைய பேர் வந்து வைத்தியர் தொடர்பாக தங்களது விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறதுல வந்து யோசிச்சு செய்யணும். ஏனென்று சொன்னால் அது சில அர்த்தங்கள் வந்து மாறுபட்டு சமூகத்தால் விமர்சிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறதால அப்படி யோசிச்சு கொண்டிருக்கணும். என்னதான் இருந்தாலும் வந்து இன்றைக்கு வந்து அவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வைத்தியர் வந்து உள்ளதான் இருக்கிறார். எல்லாத்தையும் எதிர்பார்ப்பும் தம்பி எப்ப வெளியில வருவான், தம்பியை பற்றி நீங்கள் கதைக்க வேண்டாம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், தம்பி எங்களுக்காக கதைப்பான் என்ற மாதிரி தான் மக்களது நிலைப்பாடு இருக்கிறது பின்னூட்டங்களூடாக அறிய முற்படுகின்றது. எனவே வைத்தியர் எல்லாம் திகதி மன்றிலே மீண்டும் முன்னிலைப்படுத்தப்படுவார். அதுவரை என்ன நடக்கின்றது என்பதனை உங்களுக்கு உடனுக்குடன் நான் அப்டேட் செய்வேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் உங்களுக்கு எப்போதும் உடனுக்குடனான தகவல்களை கொண்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகப்பட வேண்டாம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.